ஆவரேஜாக ஒரு மரத்துக்கு வந்து ஒரு 1000 பழங்கள் வரைக்கும் எடுக்கலாம். ஒரு பழம் வந்துட்டு மார்க்கெட்டில் ₹1 அப்படின்னு நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஆவரேஜ் ப்ரைஸ் போட்டுக்கிட்டால் கூட ஒரு செடிக்கு வந்து 1000 ரூபா வருமானம் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கும்போது 12க்கு 12 இடைவெளியில் கிட்டத்தட்ட 300 நாட்கள் சாகுபடி பண்ணலாம். அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நாம் வந்துட்டு எலுமிச்சை சாகுபடியை பற்றி நம்ம வந்து தொடர்ச்சியாக நிறைய தகவல்களை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். விவசாயிகள் வந்துட்டு எலுமிச்சை சாகுபடியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை நிறையா வந்து கேட்டு அதுக்குண்டான சொல்யூஷனையும் சொன்னோம். இப்போ இன்றைக்கி வந்து நாம் அதிகமாக சொல்கிறது, எவ்வளவோ எலுமிச்சை ரகங்கள் இருந்தாலும் மார்க்கெட் லெமன், தாய்ப்பட்டி லெமன் பண்ணுங்கள். பழம் வந்து நல்லா வந்து உருண்டையாக இருக்கும், நல்லா வட்ட வடிவில் இருக்கும், நீளமாக கூம்பாட்டம்லாம் இருக்காது. ஒரு பழத்தோட எடை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காய். ஒரு பழத்தோட எடை பார்த்தீங்கன்னா வந்துட்டு 30 கிராம்லேருந்து 50 கிராம் வரைக்கும் இருக்கும். ஒரு கிலோவுக்கு 20 பழங்கள்லேருந்து 25 பழங்கள் வரைக்கும் நிற்கும். தொடர்ச்சியாக வந்துட்டு இது போல் பூக்களும் பிஞ்சுகளும் அறுவடைக்குரிய பழங்கள்லேருந்து தொடர்ச்சியாக வந்து நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கக்கூடியது அப்படி நாம் வந்து நிறையா வந்து சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்தளவுக்கு. அதாவது வந்துட்டு ஒரு 4 ஆண்டுகள் ஆன மரத்தில் உள்ளுக்குள்ளே பாருங்களேன், ஆவரேஜாக ஒரு மரத்துக்கு வந்து ஒரு 1000 பழங்கள் வரைக்கும் எடுக்கலாம். ஒரு பழம் வந்துட்டு மார்க்கெட்டில் ₹1 அப்படின்னு நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஆவரேஜ் ப்ரைஸ் போட்டுக்கிட்டால் கூட ஒரு செடிக்கு வந்து 1000 ரூபா வருமானம் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கும்போது 12க்கு 12 இடைவெளியில் கிட்டத்தட்ட 300 நாட்கள் சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிற பேசிக் டீட்டெயில்ஸை நாம் வந்து சொல்லியிருந்தோம். அப்போ விவசாயிகளுக்கு வந்துட்டு எப்படி வந்து 12க்கு 12 இடைவெளி வைக்கும்போது ரொம்ப அடம்பாயிராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ இதை நீங்கள் பார்க்கலாம். இன்டர் காப்பாக தான் பண்ணியிருக்கு தென்னையில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 தான் வந்து பண்ணியிருக்கதே ஊடு பயிராகவே. எதுக்கான்னா 15 ஆண்டுகளுக்கு மேலான தென்னைகளில் பார்த்தீங்கன்னா நல்ல சூரிய ஒளி வந்து கிடைக்கும். அந்த சூரிய வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பழப்பயிர் சாகுபடிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வந்து நிழலில் வந்துட்டு வரக்கூடிய பயிர்கள் தனியாக இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு வந்துட்டு நிழலில் வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிளகு வரும், ஆனால் வந்துட்டு கொடி மிளகு வரும், செடி மிளகு வரும். ஈவன் ஏலக்காய் கூட இப்போ வந்துட்டு பெரிய குளத்துலேருந்து ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா தென்னைக்குள்ள வந்து ஏலக்காயை வந்து சாகுபடி பண்ணி கொண்டு வந்திருக்காரு. அப்போது அதுக்கெல்லாம் வந்து நிழல் வேணும். அதாவது ஹில் கிராப்ஸ்ன்னு சொல்லுவோம். மலைத்தோட்ட பயிர்களுக்கு அது எல்லாத்துக்குமே ஆவரேஜாக ஒரு பார்சியல் ஷேடு இருக்கணும். ஆனால் எலுமிச்சையை பொறுத்தளவுக்கு எலுமிச்சையாக இருக்கட்டும், மற்ற பழச்செடி எதுவாக இருக்கட்டும், கொய்யா, மா, சப்போட்டா, ஆரஞ்சு, அத்திப்பழம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் என்னாகும், நல்ல வந்து வெயில் வேணும். அப்போ அந்த வெயில் இருக்கும்போது என்னாகும், நிறையா வந்து சூரிய ஒளியை வந்து அறுவடை பண்ணும்போது நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் அடுத்தடுத்து இறங்கும். மார்க்கெட் லெமன்லையும் தாய்ப்பட்டி லெமன்லையும் உள்ள வந்துட்டு ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஷார்ட் டைம் கிராப் தான். ஒரு 15 இயர்ஸ் வந்து 20 இயர்ஸ் வரைக்கும் நாம் வந்து கொண்டு போக முடியும். நடவு பண்ணி 1.5 வருஷத்துலேயே நாம் வந்து அறுவடை கொண்டு போக முடியும். 1.5 வருஷம் வந்து அறுவடை தொடங்கினாலும் ஒரு 3 ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு 1000 பழங்கள் வரைக்கும் எடுக்க முடியும். ஆனால் தாய்ப்பட்டி லெமனில் இப்போ மார்க்கெட் லெமன் முழு மஞ்சளாக வரும்.
ஆனால் தாய்ப்பட்டி லெமன் லைட் எல்லோயிஸாக தான் வரும். அப்போ அது ரெண்டையும் கலந்து சாகுபடி பண்ணும்போது சந்தை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். எலுமிச்சையில் என்னென்ன ட்ராபேக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதில் இந்த சிட்ரஸ் இருக்கனால என்ன ஆகும்னா, இந்த நுனி தளிர் வருது இல்லைங்களா, இந்த நுனி தளிர் வரும்போது ஈஸியாக வந்து பூச்சி, அதாவது புழுவும் பூச்சிகளும் வந்து உடனே வந்து வர ஆரம்பிக்கும். இந்த இலை கொழுந்துகள்லாம் சாப்பிட ஆரம்பிக்கும். காரணம் எப்படி வந்து மிளகுல வந்து பூச்சியே வராதோ, காரணம் அந்த இலை வந்து இலை முதல் கொண்டு வந்து எவ்வளோ காரமாக இருக்குது, அதனால வந்து பூச்சி வராதோ. இது இலையே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்துட்டு அந்த எலுமிச்சை சாறு எவ்வளோ வந்துட்டு ஒரு மாதிரி சிட்ரஸ் கலந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, அந்த டேஸ்ட் வந்து அந்த இலையில இருக்கும். அது இருக்கலாம் என்ன ஆகும், ஈஸியாக பூச்சிகள் வந்து வர ஆரம்பிக்கும். இது எந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரும் அப்படின்னா, நடவு பண்ண சின்ன செடிகளில் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணி ஓராண்டு வரைக்கும் நிச்சயமாக வந்துட்டு இந்த இலை சுருட்டு, அப்புறம் இந்த இலை புள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, லீஃப் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க, இலைகளில் புள்ளி புள்ளியாக வர்றது, இலையை வந்துட்டு உள்பக்கமாக வந்து சுருட்டுறது, அப்புறம் இந்த இலையை வந்து வெட்டி விடுறது, இதெல்லாம் வந்துட்டு அது எவ்வளவு வந்தாலும் தீர்க்கக்கூடிய நோய்கள் பூச்சிகள். அப்போது தீர்க்கக்கூடிய பூச்சிகள்னு இருக்கணும், அதான் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியும். காரணம் அந்த யங் பிளான்ட்ஸு தன்னை வந்து மோல்ட் பண்ணி நல்லா ரூட் ஃபார்மேஷன் ஆகி டெவலப் ஆகி வர அன்றைக்கு பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அது மாதிரி வந்து இலை சுட்டு வர செய்யும். அதில் நாம் வந்து ரொம்ப எளிமையாக அது ஆர்கானிக்காவோ இன்ஆர்கானிக்காவோ நாம் ஸ்ப்ரே கொடுத்து நம்ம வந்து டெவலப் பண்ணிட முடியும். இங்கே வேறு எலுமிச்சையில் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா அந்த லீவ் ஸ்பாட்டு காய் புள்ளின்னு சொல்லுவாங்க. நிறையா வந்து எலுமிச்சை சாகுபடி விவசாயிகளுக்கு வந்து தெரியும். காயில் நிறையா வந்து புள்ளி புள்ளியாக வரும். சந்தை கொண்டு போகும்போது என்னாகும், அந்த புள்ளி இருக்க காய்கள் வந்து விலை வந்து போகாது. அப்போ அதை எப்படி எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ட்ரோமைசின், பேக்டீரிமைசின் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கலை மூலியமாக வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் புளிச்ச மோரையோ அல்லது தேமோரையோ அல்லது அரப்பு மோரையோ நீங்கள் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து புளிச்ச மோரோ தேமோரோ அரப்பு மோரோ நீங்கள் அடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். எதனால மோர் அடித்தா பூக்கள் வெளியேற்றுதுன்னா, உங்களுக்கு முதல்ல ஒரு நார்மலாக வந்து ஒரு ஃப்ளவரிங் டானிக்கு நீங்கள் உரக்கடையில் போய் வாங்குறீங்கன்னா அந்த ஃப்ளவரிங் டானிக்கில் 90% ஜிப்ரலிக் இருக்கும். ஆனால் நாம் உணவாக எடுத்துக்கக்கூடிய அந்த மோரில் பார்த்தீங்கன்னா 100 விழுக்காடு வந்து ஜிப்ரலிக் ஆசிட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அப்போ ஒரு 10லேருந்து 15 நாள் நிழலான இடத்துல புளிக்க வச்சு நாம் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு எலுமிச்சைக்கு வந்து நாம் வந்து ஸ்ப்ரே கொடுக்கும் என்ன ஆகும், தொடர்ச்சியாக பூக்களும் பிஞ்சுகளும் வெளியேறும். நம்ம சொல்கிறோம் எலுமிச்சை ஒரே நேரத்தில் ஒரே டைமில் 1000 பழம் வருமானா நிச்சயமாக வந்து வராது. அது தொடர்ச்சியாக வந்து ஆண்டு பயிர் கிட்டத்தட்ட வந்து வருஷத்தில் குறைஞ்சது 8லேருந்து 10 மாதங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அறுவடை கொடுக்கக்கூடியது. அப்படி அறுவடை கொடுக்கக்கூடியதுனால என்னாகும், காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கும். நாம் வந்துட்டு எல்லா மாதமுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் விலை இருக்குது விலை இல்லைங்கிறத தாண்டி உளவியல சொல்கிறது ஒன்று தான். அதாவது வந்து சந்தைக்கு நீங்கள் கொண்டு போகிறது போய் சந்தை உங்களை நோக்கி வரக்கூடிய சாகுபடி தொழில்நுட்பத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தைங்கிறது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். ரைட்டு, இந்த இலை புள்ளிக்கு பார்த்துட்டோம், இல்லை காய்ப்புள்ளி வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்குறோம், அல்லது அந்த இலை சுருட்டுவோ அல்லது அந்த புழுவோ ஏன் வருது அப்படின்னா நம்ம சொல்கிறோம் அதில் அதாவது அதில் இருக்கக்கூடிய அந்த சுவை பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூச்சிகளுக்கும் புழுக்களுக்கும் எளிமையாக வந்து உணவு எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வரும். ஆனால் அதுவே பெரிய மரம் ஆயிடுச்சு, ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சுங்கும் போது இவ்வளோ கொழுந்துகள் வந்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா பூச்சி தொந்தரவு இருக்காது.
அந்த இலை சுருட்டு இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த லீவ் ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ அது என்ன ஆகும், மெச்சூர்டு அந்த ரூட் ஃபார்மேஷன் வரந்தண்டிக்கும் நாம் வந்து காத்திருக்கணும். அப்போ அந்த மெச்சூர்டு ரூட் ஃபார்மேஷன் வந்தோன்னே என்ன ஆகும், நல்ல வேரோட்டம் டெவலப் ஆகும்போது அது வந்தாலும் அந்த பூச்சி வந்தாலும் செடி தன்னையை தற்காத்துக்கிறதுக்கு தயாரான நிலைமையில இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக கொண்டு போகிறதுனால என்னாகும், பூச்சிகளை விரட்டலாம். பூச்சிகளை கொல்றதுனால வந்து எந்த பூச்சிகளையும் வந்து முற்றுமுழுதாக அழிச்சிட முடியாது. அப்போ பூச்சி விரட்டியை வந்து பயன்படுத்துங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் வந்து மோர் கரைசல் அடிக்க சொல்கிறோம்னா அது பூக்கிறதுக்காகவும் பூச்சி விரட்டியாகவும் நமக்கு வந்து பயன்படுறதுனால நம்ம வந்து சொல்கிறோம். ரெண்டாவது, நீர் மேலாண்மையை பொறுத்தளவுக்கு எலுமிச்சை வந்து பேசிக்காக வந்து அதிகப்படியான நீர் வேணும் அப்படிங்கிற பயிர் கிடையாது. அப்போது எலுமிச்சை சாகுபடி எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா Puliyangudi area, Kovilpatti area, Sattur area, Sankarankovil ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் வந்து ஒரு 100 ஏக்கர் இருக்குன்னா கிட்டத்தட்ட 90 ஏக்கருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அங்கே எலுமிச்சை விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம், அந்த ஏரியா வந்து முழுக்க வந்து கரிசல் மண். ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரைலேண்டான ஏரியா, பெரிய அளவுக்கு வந்துட்டு நீர் பாய்ச்சி தான் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற பயிர் கிடையாது. ஆக்சுவலாக போதுமான அளவுக்கு, ஏன்னா குத்துச்செடியாக வர்றதுனால நேரடி சூரிய வெளிச்சத்தை வந்து கீழே வந்து தரையை வந்து தொட விடாது. அப்படி தரையை தொட விடாதனால என்ன ஆகும், நீங்கள் கொடுக்க ஒரு தடவை கொடுக்குற தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா எவாபரேட் ஆகாது. அப்போ அதனால என்ன ஆகும், நீர் மேலாண்மை வந்து 2 ஆண்டுகளுக்கு மேலே நாம் வந்து குறைச்சிக்கிட்டா போதும். அதாவது வாரம் ஒரு தண்ணி அந்த ரேஷியோவில் கொடுத்தா போதும். நீர் மேலாண்மை வந்துட்டு முதல்ல வந்துட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தண்ணி, 3 நாளைக்கு ஒரு தண்ணி, அந்த மேல் ஈரத்தை காய விட்டு காய விட்டு கொடுக்கலாம். அல்லது மூடாக்கு முறைக்கு போயிட்டு நாம் வந்து கொடுக்கலாம். எலுமிச்சையில் பார்த்தீங்கன்னா வேர் மட்டும் அடிபடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கிறதுலே ரொம்பவும் லாபகரமான பயிர் எலுமிச்சை தான். இருக்கிறதுலே ரொம்பவும் சென்சிட்டிவான பயிர் எலுமிச்சை தான். வேர் அடிபட்டால் என்ன ஆகும், இப்போ மாமரத்தினுடைய வேர் அடிபட்டால் அதை எடுத்து இன்னொரு இடத்துல வச்சா கூட வந்துடும். அதே இது வந்துட்டு ஒரு அத்தி மரத்தை நீங்கள் எடுத்து இன்னொரு இடத்துல வச்சா வந்துடும். தென்னை மரத்தை வேரோட பிடுங்கி இன்னொரு இடத்துல வச்சா கூட வந்துடும். ஆனால் இதெல்லாம் வந்து பால் மரங்களோட சேரும். எந்தெந்த மரங்களை எல்லாம் இலையை கொடுத்தா தண்டக்கல்னா காய பிச்சா பால் வருதோ அதெல்லாம் எடுத்து ரீப்ளான் பண்ணால் கூட வந்துடும். ஆனால் எலுமிச்சை பால் மரம் அல்ல. ரெண்டாவது ரொம்ப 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 சென்சிட்டிவான கிராப்பு. அப்போ அதனுடைய வேர் மட்டும் அடிபடாத அளவுக்கு வட்டப்பாத்தி அமைக்கிறதா இருக்கட்டும், உழவு ஓட்டுறதா இருக்கட்டும், மேல் மண்ணை கிளறதோடு நின்றணும். ரொம்ப வந்துட்டு ரொம்ப டீப் பிளக்கிங் வந்து போகக்கூடாது. அப்போ இதெல்லாம் இல்லைன்னா என்னாகும், வேர் அடிபடாததுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்னா, வேர் அடிபடலைன்னா பொதுவாக எலுமிச்சையில் வரக்கூடிய அந்த எப்படி மாமரத்தில் வந்து தண்டு துளைப்பான் இருக்கோ அந்த மாதிரி எலுமிச்சையில் வந்து பார்த்திங்கன்னா ரூட் போரர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வேர் துளைப்பான் வண்டுகள்னு சொல்லுவாங்க. நீள நீளமாக வந்து வர ஆரம்பிக்கும். அப்போது அது வேர் அடிபடாத வரைக்கும் எலுமிச்சை எந்த தொந்தரவும் பண்ணாது. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியஸ்ட் கிராப் கல்டிவேஷன். ரெண்டாவது வந்து ஒரு மந்த்லி சேலரிக்கு போகிற மாதிரி நமக்கு வந்து ரெகுலரான ஒரு வருமானம் கொடுத்து கொடுக்குற பயிர். இதுபோல் வந்துட்டு உங்களுக்கு மார்க்கெட் லெமன் சாகுபடி நினைக்கிற விவசாயிகள், தாய்ப்பட்டி லெமன் சாகுபடி பண்ண நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக வந்து தமிழ்நாடு முழுவதும் உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்கள் மண்ணுக்கு அங்கே வருங்கிற பட்சத்தில் நாமளே நடவுழுத தொடங்கி அறுவடை வரை 2 மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக கள ஆய்வு செய்து நாம் வந்து ஃபீல்டு டெவலப் பண்ணி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கோம். இதுபோல் வந்து மார்க்கெட் லெமனோ, தாய்ப்பட்டி லெமனோ, விரிகிற நாட்டுக்கு லெமனுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம்.